பாருங்க, எதுக்கு லவுத்து கூட்டிகிட்டு போய் விட்டேன். விட்டா ஒரு யூரின் பண்ணிட்டு டாய்லெட் பண்ணிடும்.
குட்டி பையா
அங்கே என்ன பண்ணுச்சு, சிம்பா இருந்தார். சிம்பாவை துரத்தி அங்கே சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே கழுவிட்டு இருக்காங்க. ஒரு அக்கா வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரே அமக்கலங்க.
ஜல்லு விட்டுட்டு இருக்க, ஜல்லு விட்டுட்டு இருக்க.
அவர் சேர் கல்லில் பூந்துட்டார்.
Okay okay, cool cool cool.
இவர் பாருங்க சோபாவில் உள்ளே போயிட்டார். கிச்சன் வரைக்கும் உள்ள பெட்ரூம் வரைக்கும் போயிட்டார். நான் போய் இழுத்துட்டு வந்து இப்போ சோபாவில் உட்கார வச்சுருக்கேன். வெளியே கழுவிட்டு இருக்காங்க. என்ன அமக்கலம் பாருங்க, ஒரே அமக்கலம். இப்படி வந்து படுத்து அங்கே பாரு, இந்த வாய் சும்மா இருக்குதா? வாய்
என் வாயு சும்மா இருக்கும்.
பாரு, ஒரே அமக்கலம் தான். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சும்மா இருக்காது.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா?
ஆ, ரொம்ப பிடிவாதம், ரொம்ப அட்டகாசம், ரொம்ப குறும்பு, பொறுமையாக கிடையாது.
என் பூசை மீரை இவருக்கு
ஏய் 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 லை லை, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து lie down, lie down, sit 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 sit, lie down, sit, lie down, lie down, lie down, sit. ஆ
சிரிக்கிறது நாக்கத்தால.
ஆ சிரிப்பாரு, நாக்கை வச்சு சிரிக்கிறாராம். இங்க பாரு, ஐயோ ஐயோ, துவைச்ச துணியெல்லாம் இழுத்துட்டு வந்து, ஏய் பாருங்க, எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து எல்லாம் துவைச்சு போட்டு வச்சு. ஏய் ஏய் இங்க பாருங்க, இப்படியே தாங்க இப்படியே தாங்க பண்ணும். ஆ இதோ, இதோ, இதோ. அங்க எதுக்கரில் வச்சிருங்க மேஸ்திரி, உள்ள அந்த எதுக்கரில் உள்ள அந்த வண்டிக்கிட்ட அப்படியே சாய்ச்சி வச்சிருங்க.
யாருக்கு அந்த பலூனு?
நம்மளுக்கு தான் ஆண்டி வீட்டில் கட்டினாங்களாம், சரி வச்சுட்டு போனாங்க. ஐயோ, ஆஃப் பண்ணிட்டு.